தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தவிர்க்க முடியாத சில காரணங்களால் என்னால் தொடர்ந்து காணொளிகளை பதிவிட முடியல. ஆனால் இன்னையிலேருந்து நம்ம தினமும் காணொளிகள் போடலாம் அப்படின்னு இருக்கோம். அதுக்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக தேவை. நமக்கு இன்றைக்கி பிஜிடிஆர்பிக்கு நியூ சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் நம்ம சித்தர் தொடர்பான தலைப்பில் தாயுமானவர் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இவர் நம்மளுடைய தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருமறைக்காடுன்னு சொல்லக்கூடிய வேதாரண்யத்தில் சைவ வேளாளர் குலத்தில் பிறந்திருக்கிறாரு. இவருடைய அப்பா பேர் கேடிலியப்ப பிள்ளை, அம்மா பேர் கெஜவல்லி அம்மையார். இவர் பார்த்திங்க அப்படின்னா வடமொழி, தமிழ்மொழி இது இரண்டிலுமே புலமை பெற்றிருக்கிறாரு. இவர் அப்பா பார்த்திங்க அப்படின்னா திருச்சிராப்பள்ளியைச் சேர்ந்த விஜய ரகுநாத சொக்கலிங்கர்கிட்ட அரச கணக்கராக பணிபுரிஞ்சிருக்கிறாரு. அப்போ பார்த்திங்க அப்படின்னா அப்பாவுக்கு பிறகு அந்த பணிக்கு நம்மளுடைய தாயுமானவர் வர்றாரு. அப்போ அந்த அரசவையில் ஒரு முக்கியமான ஒரு ஆவணம் ஒன்றை இவர் என்ன பண்ணுறாரு, கசக்கி போட்டுறாரு. இவரையும் மறந்து அந்த செயலை இவர் செய்கிறாரு. உடனே இருக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அரசனுக்கும் அரசிக்கும் அவமரியாதை பண்ணிடுறாங்க அப்படி இப்படின்னு ஆள் ஆளுக்கு பேசுகிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் திருவானைக்கா அகிலாண்டேஸ்வரி அம்பாளினுடைய கோவில் உள்ள அந்த அம்பாளினுடைய ஆடையில் நெருப்பு பற்றிக்குது. அந்த இடத்துக்கு நம்ம தாயுமான பிள்ளை வந்து அதை கசக்கிறாரு அப்படிங்கிறத சிவாச்சாரியர்கள் பார்த்துட்டு உடனே ஓடோடி வந்து இங்கே சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம தாயுமானவரினுடைய சக்தி எல்லாருக்கும் புரியுது அப்படின்னு ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. இவர் பார்த்திங்க அப்படின்னா தன்னுடைய எளிய பாடல்கள் மூலமாக தமிழ் சமய கவிதைக்கு ஒரு தூணாக இருக்கிறாரு. நம்ம வள்ளலாரும் பாரதியாரும் எளிய கவிதைகள் பாடுறதுக்கு இவர் முன்னோடியாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கணக்கர் பதவியை விட்டுட்டு திருமூலரினுடைய மரபில் வந்த திருச்சிராப்பள்ளியை சார்ந்த மௌனகுரு அப்படிங்கிறவர்கிட்ட இவர் தான் அவருடைய குரு, அவர்கிட்ட உபதேசம் பெற்று துறவு பூண்டறாருன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தவநெறியில் சிறந்து விளங்கிய தாயுமானவர் நிறைய திருத்தலங்களுக்கு போய் இறைவனை பாடி வழிபடுறாரு. இவர் பார்த்திங்க அப்படின்னா ராமநாதபுரத்தில் லக்ஷ்மிபுரம் அப்படிங்கக்கூடிய ஊரில் சமாதி அடைஞ்சிருக்கிறாரு. தாயுமான சுவாமிகள் திருப்பாடல் திரட்டு அப்படிங்கக்கூடிய தலைப்பில் அந்த நூலில் தான் இவருடைய பாடல்கள் எல்லாம் தொகுக்கப்பட்டிருக்கு. 56 தலைப்புகளில் 1452 பாடல்கள் இருக்குது. அதில் 771 பாடல்கள் கன்னிகளாகவும் 83 பாடல்கள் வெண்பாக்களாகவும் இருக்குது. இவருடைய பராபர கன்னி அப்படிங்கிறது ரொம்ப புகழ் வாய்ந்தது. இதில் பார்த்திங்க அப்படின்னா 389 கன்னிகள் இதை இடம்பெற்றிருக்கு. நம்ம பராபர கன்னியில் அண்டகோடி புகழ்காவை வாழும் அகிலாண்ட நாயகி என் அம்மையே அப்படின்னு தாயுமானவர் அம்பால பாடியிருக்கிறாரு. 1736 இவர் என்ன பண்ணுறாரு, துறவு பூண்ட தாயுமானவரை ஒரு சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. 1736 இவர் துறவு மேற்கொள்கிறாரு. இவருடைய பாடல்கள் தாயுமான சுவாமிகள் திருப்பால் திரட்டு, திருப்பாற்றிரட்டு அப்படின்னு அழைக்கப்படுது. இவர் அது மட்டும் இல்லாமல் தமிழ் மொழியினுடைய உபநிடதம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இவருடைய பாடல்களில் உவமைகளும் பழமொழிகளும் மிகுந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சினமடங்க கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனமடங்க கல்லார்க்கு வாயேன் பராபரமே அப்படின்னு சொல்கிறது. அதாவது இரு பொருள்பட சொல்கிறாரு. வாய்க்க மாட்டேன் அப்படின்னும் வாய் வந்து ஏன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே அப்படிங்கிறது இவருடைய புகழ்வாய்ந்த வரிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. மட்டுவார் குழலி, இவருடைய தமையனுடைய வற்புறுத்துதல் பேரில் தான் இவர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. மட்டுவார் குழலி அப்படிங்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து மணம் செஞ்சுக்கிறாரு. அப்புறம் கனக சபாபதி அப்படிங்கக்கூடிய ஒரு குழந்தை இவங்களுக்கு பிறக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவர் நம்ம தாயுமான சுவாமிகளுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தை இருக்கும். அந்த கேடிலியப்ப பிள்ளை இருக்கார் இல்லையா, அவருக்கு அவர் என்ன பண்ணியிருப்பார், தன்னுடைய அண்ணனுக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால அவரை வேதாரண்ய பிள்ளை அப்படிங்கிறாங்க, அவங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. ரொம்ப நாளாக இவருக்கு வந்து குழந்தையே இல்லாததுனால கேடிலியப்ப பிள்ளைக்கும் கஜவள்ளி அம்மையாருக்கும் இல்லாத பொழுது இறைவனை வந்து வழிபட்டு வழிபட்டு தான் வந்து குழந்தை பிறந்துச்சு அப்படிங்கிறதுனால இறை வழிபாடு அப்படிங்கிறது இவருக்கு அதிகமாக இருக்குது நம்ம தாயுமானவருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் பார்த்தீங்க அப்படின்னா ஆழ்வார்களை போன்று காதல் துறைகளின் வாயிலாக உயர்ந்த உண்மைகளை உலகுக்கு சொல்லியிருக்கிறாரு. கன்னி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இரண்டடி பாடல் வகையை இவர் கையாளுறாரு. இவருடைய பாடல்கள் எல்லாம் சொன்ன மாதிரி தாயுமானவர்கள் பாடல்களாக தொகுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சும்மா இருக்க அருளாய் அப்படின்னு இறைவன்கிட்ட இவர் வேண்டுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தான் செய்யக்கூடிய இறை வழிபாட்டை நெஞ்சகமே கோயில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சன நீர், பூசை கொள்ள வாராய் பராபரமே அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது ஆனந்த களிப்பு, பைங்கிளி கண்ணி, ஆகார புவனம் இதெல்லாம் கன்னி வடிவில் அமைந்தது. பொய்யுலகும் பொய்யுறவும் பொய்யுடலும் பொய்யெனவே மெய்யெனனை மெய்யெனவே மெய்யுடனே காண்பேனா அப்படிங்கிறது ஒரு கன்னி வகையை சார்ந்தது. அடுத்ததாக திருச்சிராப்பள்ளியில் சிற்றம்பல தேசிகர் அப்படிங்கிறவர் ஒரு பாடசாலை நடத்திட்டு வராரு. அவர்கிட்ட தான் இவர் வந்து என்ன பண்ணுறாரு, தமிழ் படிச்சிருக்கிறாரு. சமஸ்கிருதம், கணித சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம், தேவாரம், திருவாசகம், அருணகிரிநாதனுடைய திருப்புகழ் எல்லாமே இவர் நல்லா படித்து தேர்ந்தெடுக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம அரசவையில் பணிபுரியக்கூடிய அந்த காலங்களில் தாயுமானவருடைய பணியை பாராட்டி விலை உயர்ந்த ஒரு காஷ்மீர் சால்வையை அவங்களுக்கு போத்தி பாராட்டுறாங்க. அப்போ தாயுமானவர் அரண்மனையிலேருந்து வீடு திரும்பும்போது ஒரு மூதாட்டிக்கு குளிரால் நடுங்கிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த போர்வையை எடுத்து மூதாட்டிக்கு போத்துறாங்க. அந்த அரசாங்க முத்திரையோட ஒரு சால்வையை மூதாட்டி போத்திக்கிட்டு இருக்கிறது மன்னருக்கு தெரியுது. இது குறித்து கேட்கும்போது என்னை காட்டிலும் குளிரால் நடுங்கி கொண்டிருந்த அந்த அகிலாண்டேஸ்வரி அம்பாளுக்கு அந்த சால்வை தேவைப்பட்டதால் கொடுத்துட்டேன் அப்படின்னு இவர் பதில் சொல்கிறாரு. துன்பத்தில் இருக்கவங்களை அம்பிகையாக கண்ட அந்த தாயுமானவருடைய பக்குவத்தை உணர்ந்து நம்ம மன்னர் பாராட்டுறாரு.
இவருடைய பல பாடல்களில் தாய்க்கும் குழந்தைக்கும் உள்ள அன்பு விளக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. கன்றினுக்கு சேதா கனிந்து இரங்கல் போலனுக்கு என்று இறங்குவாய் கருணை எந்தாய் பராபரமே அப்படிங்கிறது கன்னி வகையை சார்ந்த இந்த பாடல். இந்த சேதா அப்படிங்கிறது பசுவை குறிக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கன்றை ஈன்று தாய்மையில் திளைக்கக்கூடிய பசு இங்கே இறைவனை குறிக்கிறது. அதே போல் பசுவினுடைய கனிவிலும் இரக்கத்திலும் திளைக்கக்கூடிய கன்று இங்கே வந்து பக்தனுக்கு உவமையாக சொல்லப்படுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது தான் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு பிரபலமான வரி அப்படின்னு சொல்லும்போது, எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறென்று அறியேன் பராபரமே அப்படிங்கக்கூடியது இவருடைய சில பாடல்களாக கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இவருடைய பாடல்களில் உவமைகளும் பழமொழிகளும் அதிகமாக இடம்பெற்றிருக்கு.
நம்ம தாயுமானவர் குறித்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.